அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கான எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரையிலான இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பெண்களினுடைய அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் அதிகரித்து காணப்படும். திருமண வாய்ப்புகள் தேடி வரும். பண விஷயங்களில் யாரையும் நம்பி ஏமாறாமல் இருப்பது அவசியமாகிறது. மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் நல்லதே நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. உயர் அதிகாரிகள் ஆதரவால பதவி உயர்வுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால நன்மைகள் ஏற்படும். மாணவர்களினுடைய கவன சிதறல்கள் காரணமாக படிப்புல ஆர்வம் குறைய ஆரம்பிக்கலாம். அதனால ஆசிரியர்கள் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களும் பயணத்தால துன்பமும் ஏற்படலாம். இந்த இந்த வாரம் நீங்க தெய்வீக சிந்தனைகள் மனதுல அமைதியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரும்பிய ஆடை ஆபரணங்கள், பிடித்தமான நல்ல உணவு ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. அறிஞர்கள் நிறைந்த மேடைகளில் கௌரவ பட்டங்கள் உங்களை அலங்கரிக்கும். தொழில் விஷயமாக நீங்க தீட்டிய புதிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவுமே வெற்றிகரமாக முடியும். தொடர் முயற்சி செய்தால் வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் தாமதமாகவே கிடைக்கப்பெறும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரிகள் தங்கள் புதிய திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. கடன் கொடுத்தவர்கள் கெடுபிடி செய்வாங்க. அரசு வகை தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தாமதமின்றி தனவரவுகள் வந்து மகிழ்ச்சியை தரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. முக்கிய பணிகளில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கலாம். மற்றவர்கள் உயர்வு கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. தீவிர முயற்சிகளுக்கு பிறகு இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வியாபாரத்தில் புதிய விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. இந்த வாரம் வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவுகளால் எவ்வித உதவியும் இருக்காது. உறவினர் வருகையால மனம் மகிழ்ச்சி ஏற்படும். சிலருக்கு காரிய தடைகள், கால தாமதங்கள் காரணமாக பின்னடைவுகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவால பணியில முன்னேற்றங்களை அடைய முற்படுவீங்க. உயர் அதிகாரிகளால பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமா பண பயன்களை அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்கல அப்படின்னா விபத்தில் சிக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க.